மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. செந்தமிழே செந்தமிழர் உயிர் காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே, முன்னை மொழிக்கெல்லாம் மூத்தவளே, மூவேந்தர் எழில் மகவே எந்த மொழியே. அருமையான இந்த இனிய நன்னாளிலே தேனி மாவட்டம் மேலச்சிந்தலச்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டு நலப்பணித் திட்டத்தினுடைய சிறப்பு முகாமில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து சிறப்பாக நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கான இந்த பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நாட்டு நலப்பணித்திட்டத்தினுடைய பொறுப்பாசிரியர், இந்த பள்ளியினுடைய முதுகலை பொருளியல் ஆசிரியர், அன்பிற்கினிய நண்பர், அன்பு சகோதரர் திரு ராஜேஷ் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டு நலப்பணித்திட்டத்தின் மாணவ மாணவியர்களுக்கும் எனது இனிய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். முன்னுரையில் சிறப்பாக அன்பு சகோதரர் திரு ராஜேஷ் அவர்கள் குறிப்பிட்டார். இந்த நட்பானது, இனிய நட்பானது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்த நட்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மகத்தான ஒரு சிறப்பு என்ன என்றால், தொடர்ந்து மாணவர்களையும் மாணவ செல்வங்களையும் ஆசிரியர்களையும் சந்தித்து இருக்கக்கூடிய ஒரு இனிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் நாட்டு நலப்பணித்திட்டத்தை பற்றி பல்வேறு பயிற்சிகள் எடுத்திருப்பீங்க. அதனால் இது ஒன்றும் ஒரு கருத்துரை மாதிரிலாம் கிடையாது, ஒரு கலந்துரை தொடர் மாதிரி தான், வகுப்பு மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ரொம்ப சாதாரணமாக உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா? அதனால் யாரும் வந்து அப்படி சிரிக்கக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லை. நீங்கள் வந்து நாட்டு நலப்பணித்திட்டத்தை பற்றி இப்போ நான் ஒரு பொருள் கொடுத்தேன். என் கடன் பணிசெய்து கிடப்பதே என்ற தலைப்பை எதுக்காக கொடுத்தேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்க மாணவர்களுக்கு யாரை பின்பற்றணும், நம்மளுக்கு அடுத்து யார், யாரோட வழியில போகணும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. அதுக்காக தான் அந்த மாணவர்களுக்கு சொல்லப்படுது. யாரை பின்பற்றி போகிறது, உண்மையான தலைவர் யாரு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இப்போ நம்ம நம்மளுடைய கடமை என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதான் இந்த வார்த்தை வந்து.